நல்லா இருக்கு. இதுக்கு அஞ்சு மில்லி ஜிங்க் சல்பேட்டு மட்டும் ஒரு லிட்டர் தண்ணியில் கரைச்சி தூர சுற்றி ஊற்றிட்டு பத்து மில்லிகிராம் மோனோகுரோட்டோபாஸ் எடுத்துக்கிட்டு ஒரு லிட்டர் தண்ணியில் கலந்து வேரில் வெள்ளை வேர் எடுத்து சைடில் வச்சு கட்டிட்டு பாக்கெட்டை தூக்கி மேலே வச்சு மண்ணை மூடிட வேண்டியதுதான். இது பிக்கப் ஆகிக்கிறோம். அதுக்கு இப்போ எதுவும் தேவையில்லை. இந்த மரங்கள் நல்லா இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த சாறு வடிதல் நோய், அதான் உள்ளே வந்து நடு குருத்து இருக்குது பார்த்தீங்களா, அதுலெல்லாம் வண்டு இருக்குது. இதில் தட்டும்போது டிஃப்ரெண்ட்டு கேட்குதா? உள்ள குருத்தில் வந்து வண்டு இருக்குது, குருத்து வண்டு குருத்து புழு இருக்குது. இதில் என்ன பண்ணால் சாரல்கள் நோய் இருக்குது. டைக்கோடெர்மா டைக்கோடெர்மா அப்படிங்கிற பவுடரை ஒரு ஐம்பது கிராம் வாங்கிக்கணும் இந்த மருந்துக்கு, இந்த மரத்துக்கு. அப்படியே இருபத்தஞ்சி கிராம் தண்ணி, இருபத்தஞ்சி மில்லி தண்ணியில் கலந்துக்கணும். அப்படியே உருட்டிக்கிறணும். உருட்டிக்கிட்டு இந்த இடத்துல மட்டும் அப்படியே தேய்ச்சி விட்டுட்டு ஒரு ரெண்டு கிலோ வேப்ப புண்ணாக்கு மட்டும் சைடில் கொடுத்தா போதும். வேறு எதுவும் இப்போதைக்கு தேவையில்லை. அடுத்த தடவை வரல பார்த்துக்குருவோம். நன்றி, வணக்கம்.